சவுதி அரேபியாவும் துபாயும் மோதிக்கிறாங்க. துபாய் அப்படின்னா ஏழு அமீரகங்களை உள்ளடக்கி ஐக்கிய அரபு அமீரகம். எங்க அவங்க எல்லையில சண்டை போடுதாங்களான்னு கேட்டா இல்ல இல்ல அவங்க எல்லையிலலாம் சண்டை போட மாட்டாங்க. ஏமன்ல ரெண்டு பேரும் யாரு பவர்ஃபுல்னு காமிக்காங்க. ஏமனை பொறுத்தளவுக்கு ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்தின்ற அமைப்பு ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியும். ஆனா அவங்க நார்த் ஏமன் ஒரு சின்ன பகுதியை தான் ஆட்சி பண்றாங்க. ஈரான் சவுதி அரேபியா எதிரி நாடுகள் அப்படின்றதுனால ஈரான் ஆதரவு பெற்ற தீவிரவாத குழுக்கள் கையில ஏமன் போயிடக்கூடாது, ஒருங்கிணைந்த ஏமன் வேணும் அப்படின்றதுக்காக சவுதி ஒரு போர் நடத்திக்கிட்டு இருக்கு. இந்த போர்ல சவுதிக்கு ஆதரவா யுஏயும் ஏமனுக்குள்ள வந்து போராடுதாங்க. இப்படி ஒன்னா போராட வந்தவங்க தான் பிரிஞ்சுட்டாங்க காலப்போக்கில். அதாவது நார்த் ஏமன் ஹவுத்தி, அதே மாதிரி சவுத் ஏமன் ஒன்று இருக்கு. இந்த சவுத் ஏமன்ல பிரசிடென்ஷியல் லீடர்ஷிப் கவுன்சில்னு ஒன்று இருக்கு. அதனுடைய தலைவராக ரஷீத் அல் அலிமி அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. இவர் சவுதி அரேபியாவினுடைய ஆதரவாளர். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல தான் உலகமே அங்கீகரிச்சு சவுத் ஏமன்ல ஒரு அரசாங்கத்தை ஃபார்ம் பண்ணாரு. இவர் எப்படி பிஎல்சி வச்சிருக்காரோ அதே மாதிரி பிஎல்சிக்கு எதிராக சவுத் ஏமனுக்குள்ள எஸ்டிசின்னு ஒன்று இருக்கு. அதான் சதர்ன் டிரான்சிஷனல் கவுன்சில். இந்த ஏமனை பொறுத்தளவுக்கு இடியாப்ப சிக்கலா பல பகுதியை பல பேர் ஆட்சி பண்ணாங்க. இந்த எஸ்டிசியை யார் ஆதரிக்காங்க அப்படின்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ். எஸ்டிசியை பொறுத்தளவுக்கு ஒருங்கிணைந்த ஏமன் வேண்டாம், சதன் ஏமன் மட்டும் தனி நாடா இருக்கணும்னு நினைக்காங்க. இந்த தனி நாடா எஸ்டிசிக்கு கீழே சதன் ஏமன் வந்துருச்சுன்னா இந்த சவுத் ஏமனே தங்களுக்கு கீழே வச்சு பாப் எல் மந்தப் அப்படின்னு ஒரு ஜலசந்தி இருக்கு இந்த ஏமன்ல. இது வழியா தான் உலகத்தினுடைய பத்துல இருந்து பன்னிரெண்டு சதவீதம் கடல் சார்ந்த வர்த்தகம் நடக்கு. சூயஸ் கால்வாயினுடைய சதன் கேட்வேயும் இந்த ஜலசந்தி தான் பாப் அல் மந்தப். இதை கண்ட்ரோல் பண்ணிக்கிடலாம் அப்படின்னு யுஏஇ நினைக்காங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய பவர் வார் அப்படின்றது நடந்துகிட்டு இருக்கு. இதுல அடுத்து என்ன நடக்கும், எப்படி இதெல்லாம் கிரியேட் ஆச்சு அப்படின்றத நான் அடுத்த ஷார்ட்ஸ்ல உங்களுக்கு சொல்றேன். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.